Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதல் அமெரிக்காவில் பலத்த அதிர்வலைகளையும் கடும் சினத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல் நடைபெறாது என்றே மேற்கு நாட்டு ஊடகவியலாளர்கள் கருத்துரைத்து வந்தார்கள். ஈரானை பொறுத்தவரையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் ஒன்றை நடத்துவதை விட அணுகுண்டை விரைவாக உருவாக்குவதே அதற்கு சிறந்த வழி என்று கருத்தை திருப்பிவிட முயற்சி எடுத்திருந்த வேளை ஈரான் யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென 200 வரையான ஏவுகணைகளினால் இஸ்ரேலை தாக்கியது. இந்த தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்ற சேத விவரங்கள் மெல்ல மெல்ல வெளிவருகின்றன. இந்த நிலையில் ஈரானினுடைய இந்த செயலானது மிக இலகுவாக ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க கட்டமைப்புகளை சீரழித்து அதை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திவிட்டது இஸ்ரேலுக்கு என்று அமெரிக்காவினுடைய அதிபரினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய முக்கியமான பிரதிநிதி ஒருவர் கூறியது பழைய கதை. இப்பொழுது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அணுகுண்டு இருக்கும் இடத்தை தாக்குவதை தான் ஏற்கவில்லை என்று கூறியிருந்தார் கடந்த புதன்கிழமை. இன்று அவர் கூறியிருப்பது, சில வேளை ஈரானினுடைய ஆயில் வளங்கள், எரிபொருள் வளங்கள் இருக்கின்ற இடத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். உலக உற்பத்தியில் 5% அளவில் ஈரானில் உருவாக்கப்படுகின்றது. இந்த ஆயில் வளங்கள் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் இருக்கலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஈரான் 200 வரையான ஏவுகணைகளை ஏவியது. அதில் பெருந்தொகையானவற்றை சுட்டு வீழ்த்திவிட்டோம், ஒரு சில மட்டும் உள்ளே விழுந்தன, அவற்றினால் அப்படியொன்றும் பெரிய பாதிப்பில்லை என்றும் கூறிய அவர், ஈரான் மீது தாக்குதல் நடைபெறும் ஆயில் குதங்கள் மீது என்று கூறியிருப்பது, ஈரானினுடைய தாக்குதல்கள் பயனற்று போயிருந்தால் எதற்காக இப்படி ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய விமானங்கள் ஹிஸ்புல்லாவினுடைய உளவு பிரிவு இருக்கின்ற தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரும் இடிபாடுகளை கொண்ட கட்டிட சேதம் ஒன்றை காட்டியிருக்கின்றது. இந்த தகவலை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றது. லெபனான் தலைநகரில் ஹிஸ்புல்லாவினுடைய இந்த உளவு நிலையம் இருந்ததாகவும் இங்கு கண்காணிப்பு கருவிகள் இருந்ததாகவும் இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. லெபனானில் இதுவரை மரணம் 2000 நெருங்கிக் கொண்டு இருப்பதாகவும் இதில் 40 மீட்பு பணியாளர்கள், தீயணைப்பு படையினர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கருத்தின்படி மருத்துவத்துறையை சேர்ந்த 28 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேல் திடீரென காசாவிலும் தாக்கியது. காசாவிலிருந்து வரக்கூடிய தாக்குதல்களை தடுக்கும் விதமாக இஸ்ரேலினுடைய திடீர் தாக்குதலில் 99 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 169 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது புதிய தாக்குதலாகும். மேலும் தெற்கு லெபனானில் நடைபெற்ற மோதலில் பல ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் லெபனான் மக்களின் துயரத்தை தீர்ப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் 223 மில்லியன் குரோனர்களை லெபனானுக்கு அவசரமாக அனுப்பியிருக்கின்றது. காசாவில் மரண எண்ணிக்கை 42,000 நெருங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. லெபனானில் மரண எண்ணிக்கை 1974 என்று காலையில் கூறப்பட்டிருந்தது. இப்பொழுது அதிகரித்திருக்கின்றது. இதில் முக்கியம் 127 பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 9,384 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஜப்பானில் உலகின் அதிவேக ரயிலாகிய சின்கன்சன் ஆரம்பிக்கப்பட்ட 60வது ஆண்டு கொண்டாடப்பட்டிருக்கின்றது. 1964ஆம் ஆண்டு ஆசியாவில் முதல் முதலாக ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற பொழுது அதன் ஞாபகார்த்தமாக இந்த ரயில் வண்டி அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது உலகின் மிக வேகமான ரயில் வண்டி என்று பெரிதும் போற்றப்பட்டது. 1964ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி இந்த ரயில் வண்டி ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது இதனுடைய வேகம் 210 கிலோமீட்டர் மணிக்கு. இப்போது இதனுடைய வளர்ச்சியடைந்த வேகம் 550 கிலோமீட்டர்களாக இருக்கின்றது. ஜப்பானில் மிக நேரம் தவறாமல் இந்த ரயில் வண்டிகள் ஓடுகின்றன. இதற்கு ஏற்ப மக்களும் தயாராகின்றார்கள். 60 வருட கால வரலாற்றில் விபத்துக்கள் இல்லாமல் ஓடிய ஒரு ரயில் வண்டியாக இது இருக்கின்றது. ஒரே ஒருவர் மட்டும் விபத்தில் மரணமடைந்திருக்கின்றார். 16 ரயில் வண்டிகள் மொத்தம் ஓடுகின்றன. நேர தாமதமாக வருவதில் எந்த சமரசமும் காணாமலே இதை ஓடி வருகின்றார்கள். ஜப்பான் ரயில்வே திணைக்களத்தினுடைய வரலாற்றில் இது ஒரு மைல்கல் சாதனை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானினுடைய பாணியில் சீனாவும் முன்னேற தொடங்கியது. சீனா வேகம் எடுத்து சீனாவினுடைய தேசிய வலையாக்கம் 4600 கிலோமீட்டர்களுக்கு அதிவேக ரயில்களுக்காக உருவாக்கப்பட்டது. இதுபோல ஸ்பானியாவில் 3966 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஓடத் தொடங்கின. பெய்ஜிங்கில் இருந்து கும்னிங் என்கின்ற பகுதிக்கு சீனாவில் 2760 கிலோமீட்டர் தூரத்திற்கு வேக ரயில் வண்டிகள் ஓடுகின்றன. இப்படி ஓடினாலும் இதை ஆரம்பித்த புகழ் ஜப்பானையே சென்றடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இலங்கைக்கான ஜப்பானினுடைய தூதுவர் மிசுகோசி கிதேயாகி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்தித்து பேசியிருக்கின்றார். இப்போது அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற புது நடவடிக்கைகள் ஊழலற்ற ஓர் ஆட்சியை உருவாக்குவதற்கான பெருமுயற்சியாக இருக்கின்றது. இந்த முயற்சிகளுக்கு ஜப்பான் என்றும் துணை நிற்கும் என்றும் இப்போது கொழும்பில் இருக்கின்ற சர்வதேச விமான நிலையத்தில் ஜப்பானினுடைய பணிகள் நடைபெறுகின்றன. மேலும் பல அபிவிருத்தி பணிகளுக்கு ஜப்பான் தோள் கொடுக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஒரு நாடு போரில் அழிந்த பின்னர் அந்த நாடு அபிவிருத்திக்காக காத்திருக்கின்றது. அந்த வகையில் தென்னாசியாவில் மிகப்பெரிய அபிவிருத்திக்காக காத்திருக்கின்ற நாடாக இலங்கை இருக்கின்றது. ஜப்பானினுடைய உதவி இலங்கைக்கு தேவையாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது ஜப்பானினுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கும் ஒரு துணையாக அமையும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஜிம்மி கார்ட்டர் அக்டோபர் 1ஆம் தேதி அன்று தன்னுடைய 100வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார். தோல் புற்றுநோய் காரணமாக பாதிக்கப்பட்டு தோல் புற்றுநோய் ஈரல் இதயம் வரை பாதிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது அவர் கொஸ்பிஸில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். கொஸ்பிஸ் என்பது மரணத்தின் இறுதி யாத்திரைக்கு இருப்போர் அனுமதிக்கப்படுகின்ற இடம் இது. முதியோர் இல்லம் அல்ல, அதிலிருந்து அடுத்த கட்டமாக இருப்பதாகும். இந்த இடத்தில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இருப்பினும் இந்த தேர்தல் முடியும் வரையாவது தான் வாழ வேண்டும் என்றும், தன்னுடைய வாக்கை கமலா ஹாரிஸிற்கு அளிக்க வேண்டும் என்றும், அதுவரை தனக்கு ஆயுள் இருக்க வேண்டும் என்றும் தன்னுடைய 100வது வயதில் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர்களினுடைய வரலாற்றில் ஒரு தடவை மட்டும் அதிபராக இருந்து தோல்வியடைந்தவர் ஈரானில் அமெரிக்காவினுடைய தூதராலயத்தில் ஈரானிய இஸ்லாமிய குடியரசு புரட்சியாளர்களினால் பணைய கைதிகளாக வைத்திருந்த வேளையில் அவர்களை மீட்பதற்காக எடுத்த முயற்சியில் ஜிம்மி கார்ட்டரனுடைய அதிரடி நடவடிக்கை தோல்வியடைந்தது. அதனால் இவர் பின்னடைவு காண வேண்டி ஏற்பட்டது. இருப்பினும் இவருடைய காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் அமெரிக்காவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய கச்சான் தோட்ட அதிபதியாகிய இவர் அமெரிக்காவினுடைய வரலாற்றில் தென்பகுதியில் இருந்து வந்த ஓர் அதிபர் என்றும் போற்றப்பட்டார். இவர் 100வது வயதை தொட்டது, ஜப்பானினுடைய ரயில்வே சேவை அக்டோபர் 1ஆம் தேதி 60ஆம் ஆண்டை தொட்டதும், ஜிம்மி கார்ட்டர் 100வது வயதை தொட்டதும் முக்கிய செய்திகளாக ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கின்றன. பிரிட்டனினுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சனின் புதிய புத்தகம் ஒன்று வரும் 10ஆம் தேதி வெளிவர இருக்கின்றது. இதில் இப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு குறித்த சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை அவர் பதிவு செய்திருக்கின்றார். 2017ஆம் ஆண்டு போரிஸ் ஜான்சன் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை மந்திரியாக இருந்தார். அப்போது இஸ்ரேலுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இப்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை சந்தித்திருக்கின்றார். அத்தருணம் போரிஸ் ஜான்சன் அப்பகுதியில் இருந்த கழிவறைக்கு சென்றிருக்கின்றார். அந்த கழிவறைக்கு உள்ளே இரகசியமாக ஒட்டு கேட்கின்ற ஒரு கருவி பொருத்தப்பட்டு இருந்ததை பின்னர் பிரிட்டனினுடைய உளவு பிரிவினர் கண்டுபிடித்து தன்னிடம் கூறியதாக தெரிவிக்கின்றார். இந்த நேரம் இஸ்ரேலினுடைய பிரதமர் சிறு பொழுது மறைவாக இருந்து விட்டார் என்றும் கூறுகின்றார். புத்தகம் வெளிவர முன்னர் அதிலுள்ள சுவாரஸ்யமான விடயங்கள் சில பிரிட்டனில் டெய்லி டெலிகிராபில் வெளியாகியுள்ளன. நெட்டன்யாகுவினுடைய பட்ட பெயர் பிபி என்பதாகும். சிறு பொழுது பிபி அங்கு இருக்கவில்லை என்றும் போரிஸ் எழுதியிருக்கின்றார். சில வேளை இது இஸ்ரேலின் நடைமுறையாக இருக்கலாம், ஒட்டு கேட்பது அவர்களுடைய இயல்பான செயல்பாடாகவும் இருக்கலாம் என்று கூறுகின்றார் போரிஸ் ஜான்சன். ஆனால் குளியல் அறைக்குள் இருந்து என்ன சத்தத்தை கேட்டு இஸ்ரேல் துப்பறிய போகின்றது என்பது தனக்கு ஆச்சரியம்தான் என்றும் கூறுகின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ பத்திரிகை எழுதும் போது 2019ஆம் ஆண்டு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் ஒட்டு கேட்கும் கருவிகளை பொருத்தி இருப்பதாக அமெரிக்க உளவு பிரிவு சந்தேகம் கொண்டதாக தெரிவிக்கின்றது. டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக.